நிறைய பேருடைய வாழ்க்கையில் அவங்க கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்ப்பாங்க. நிறைய நேரங்களில் அது கஷ்டமானதாக இருக்கும், நிறைய காரியங்கள் சந்தோஷமானதாக இருக்கும். ஆனால் நீங்கள் திரும்பி பார்க்கக்கூடாத காரியங்கள் வாழ்க்கையில் இருக்கும். அது வந்து நீங்கள் விட்டு வந்த பாவங்கள், நீங்கள் விட்டு கர்த்தரண்டைக்கு திரும்பி வந்த பாவங்களை வந்து நீங்கள் திரும்பி பார்க்கக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில் பின்னானவைகளை நீங்கள் வந்து மறந்து முன்னானவைகளை நோக்கி நீங்கள் ஓடணும். கிறிஸ்து இயேசுக்குள்ளாக கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற அழைப்பை நோக்கி நீங்கள் ஓடணுமே தவிர நீங்கள் விட்டு வந்த பாவத்தை திரும்பி பார்க்கக்கூடாது. சரி, நம்ம இப்படி இப்படிலாம் இருந்தோம், அது எப்படி இருக்கா, அந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்காங்க, இந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்து நானும் இந்த பாவத்தெல்லாம் செஞ்சிட்டு இருந்தேன், அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, இல்லைன்னா இந்த பாவ காரியங்கள்லாம் எனக்கு இருந்தது, இனிமேல் நான் அந்த பாவத்தை தொடர மாட்டேன், ஆனால் வந்து அதெல்லாம் எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்லாம் நீங்கள் முயற்சி பண்ணக்கூடாது. அப்போ அந்த பாவத்தில் நீங்கள் விழுந்துருவீங்க. அதுதான் நீங்கள் வந்து பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து உங்களுக்கென்று வைத்திருக்கும் பரம அழைப்பின் இலக்கை நோக்கி நீங்கள் ஓடணும். இதுதான் பவுலப்போஸ்தலன் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே சொல்லியிருப்பார், கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் அப்படின்ட்டு. உங்களுடைய மாம்சம் நீங்கள் விட்டு வந்த பாவத்தை திரும்பி செய்யும்படியாக தூண்டும். ஆனால் நீங்கள் வந்து அந்த மாம்சத்தின் இடம் கொடுக்காம நீங்கள் ஆவிக்குரியவர்களாக கிறிஸ்துவினுடையவர்களாக உங்களுடைய மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைய வேண்டும். சிலுவையில் அறைந்தவர்களாக கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் முன்னேறி செல்ல வேண்டும் அப்படின்றது தான் பவுலப்போஸ்தலன் இதில் குறிப்பிடுகிறார். அது மாதிரி பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 13, 14 வசனங்களிலே பவுலப்போஸ்தலன் சொல்லும்போது, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன் அப்படின்னு பவுலப்போஸ்தலன் குறிப்பிடுகிறார். எதற்காக அழைக்கப்பட்டேனோ, இதை அவர் சொல்லும்போது எதற்காக நான் அழைக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையை தொடர்கிறேன். கிறிஸ்து உங்களுக்கென்று வைத்திருக்கிற திட்டம், உங்களுக்கென்று கர்த்தர் நியமித்திருக்கிற வாழ்க்கையை நோக்கி நீங்கள் கிறிஸ்துவை நோக்கி முன்னால் செல்லணுமே தவிர பின்னான காரியங்களை நீங்கள் வந்து திரும்பி பார்த்து அந்த பாவத்துக்குள்ளே திரும்பவும் நீங்கள் போயிடக்கூடாது. நம்ம வந்து இப்படிலாம் வாழ்ந்தோம், இப்படிலாம் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரியத்தை, அந்த வாழ்க்கையை நீங்கள் திரும்பி பார்க்கும்போது திரும்பவும் அந்த பாவத்துக்குள்ளாலே நீங்கள் சிக்குண்டவர்களாக மாறிடுவீங்க. அதனால் அது எல்லாவற்றையும் மறந்து பவுலப்போஸ்தலன் அவருடைய வாழ்க்கையிலே அவர் வசதியான குடும்பத்திலிருந்து வந்தவர். அவர் வந்து மெத்த படித்தவர், அதை மாதிரி ரோம குடிமகன் என்ற உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர். இது எல்லாவற்றையும் அவர் வந்து இதுதான் இந்த மென்மையான பின்னான எல்லாவற்றையும் அவர் வந்து மறந்து முன்னானவைகளை நோக்கி கிறிஸ்து எனக்கென்று வைத்திருக்கிற ஓட்டத்தை நான் ஓடும்படியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற தேவ அழைப்பையும் தெய்வ திட்டத்தையும் நீங்கள் நோக்கி ஓடணுமே தவிர உங்களுக்கென்று முன்னால் வைத்திருக்கிற உங்களுடைய ஆசீர்வாதங்கள் நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக ஓடணுமே தவிர பின்னால் திரும்பி பார்த்து உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா ஆசீர்வாதங்களையும் நீங்கள் இழந்துடக்கூடாது. உங்களுடைய பரிசுத்தமான வாழ்க்கையை நீங்கள் இழந்துடக்கூடாது. லோத்தின் மனைவி இதை தான் பண்ணால். சோதோமின் பாவமான வாழ்க்கைக்குள்ளே அவங்க இருந்தபோது கர்த்தர் வந்து லோத்தின் குடும்பத்தை அந்த சோதோமை அழிக்க கர்த்தர் திட்டம் பண்ணும்போது அந்த சோதோமிலிருந்து லோத்தின் குடும்பத்தை காப்பாற்றும்படியாக அவங்கள வெளியே கொண்டு விடுவார். விட்டுட்டு திரும்பி பார்க்கக்கூடாதுன்ற எச்சரிப்போடே அவங்கள வந்து ஓடி போக சொல்லுவார். அப்போது லோத்தின் மனைவி வந்து அந்த சோதோமின் வாழ்க்கை நலமாக இருந்தது அப்படின்னு அது எப்படி இருக்குது திரும்பி பார்ப்பா. அது நிமித்தமாக லோத்தின் மனைவி தனக்கு முன்பாக கர்த்தர் அவளுக்கு வைத்திருந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள முடியாமல் அந்த இடத்துல உப்புத்தூணாக மாறிடுவாள். உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் விட்டு வந்த பாவத்தை நீங்கள் திரும்பி பார்க்கும்போது கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாமல் போயிடும். அதனால் விட்டு வந்த பாவத்தை திரும்பி பார்க்காதீங்க. கர்த்தரை நோக்கி கர்த்தர் உங்களுக்கு முன்னாக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் உங்களுக்கு முன்னால் வைத்திருக்கும் தேவ அழைப்பையும் நோக்கி கர்த்தரை நோக்கி ஓடுங்க. அதை சுதந்திரித்து கொள்ளும்படியாக ஓடுங்க. அதை சுதந்திரித்து கொள்ள நீங்கள் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாக ஓடுங்க. இதுதான் பவுலப்போஸ்தலன் இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறார். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். நீங்களும் அப்படியே உங்கள் வாழ்க்கையிலே பின்னால் நீங்கள் கடந்து வந்த பாவ காரியங்களை நீங்கள் பின்னால் திரும்பி பார்க்காதீங்க. அந்த சூழ்நிலைக்குள்ளாலையும் போகாதீங்க. முன்னால் நோக்கி கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற பாதையிலே உங்களுக்கு கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ளும்படியாக, கர்த்தர் உங்களுக்கு என்று வைத்திருக்கிற தேவ திட்டத்தை நிறைவேற்றும்படியாக கிறிஸ்துவை நோக்கி ஓடுங்க.